ஹாய், நான் உங்கள் டாக்டர் கல்பனா. Ayush TV நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்றைக்கி என்ன விதமான டாபிக் பார்க்க போகிறோன்னாக்கா, நம்ம உடலில் ஏற்படக்கூடிய வலிகள். இப்போ வலி அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே எல்லாருக்குமே வந்துட்டு ஞாபகத்தில் வர்றது என்னன்னாக்கா மூட்டு வலி, இடுப்பு வலி, முதுகு வலி. ஸோ அப்போ ஒவ்வொருத்தருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஆக்குபேஷன், அதாவது ஒரு சில பேர் ஐடி பீப்புள்ஸாக இருப்பாங்க, சிட்டிங், அதாவது ரொம்ப நேரம் வந்துட்டு உக்காந்துக்கிட்டே வேலை பார்க்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கழுத்து எலும்பில் வலி வரலாம், இல்லை இடுப்பில் வலி வரலாம். ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்கவங்களுக்கு முட்டி வலி அதிகமாக இருக்கலாம். அதே மாதிரி இந்த கணுக்கால் வலி, இடுப்பு வலி அதிகமாக இருக்கும். அப்போ இந்த வலின்றது பொறுத்த வரைக்கும் நம்ம செய்யக்கூடிய வேலைகளை பொறுத்து இருக்குது. இப்போ நமக்கு திடீர்னு ஒரு அடிப்படுதுனாக்கா அது ஆக்சிடெண்ட் ஆகிறதுனால ஏற்படக்கூடிய வலி. இப்போ ஒரு நாள்பட்ட வலி இருக்குது அப்படின்னும் போது அதுக்கு என்ன ரீசன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு ஒரு ஜென்ரலாக நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, முட்டி வலி, கழுத்து வலி, இல்லை தோள்பட்டை வலி, இடுப்பு வலி, எந்த ஒரு வலியாக இருந்தாலுமே வலிக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா அந்த தசை நாரில் இருக்கக்கூடிய இறுக்கம், ஸ்டிஃப்னஸ், வீக்கம், ஸ்வெல்லிங். அதாவது Tamil இங்கிலீஷ்லன்னு சொல்லும் போது உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும்னு சொல்லி தான் நான் சொல்கிறேன். அப்போ ஒரு தசை நாரில் வந்துட்டு இறுக்கம் இருக்குது, இல்லை வீக்கம் இருக்குது, அந்த இடத்துல வந்து நீர் தேக்கமாக இருக்குது அப்படின்னும் போது கண்டிப்பாக நமக்கு வலி ஏற்படும். இப்போ நிறைய பேர் பார்த்துப்பீங்க, இப்போ முட்டி வலின்னு சொல்லுவாங்க. நம்ம அதை பார்க்கும்போது அந்த முட்டி நல்லா வீக்கமாக இருக்கும், கை வச்சு பார்த்தா ஃபுல்லாகவே நல்லா இறுக்கமாகவும் இருக்கும். ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய நீர் தேக்கம் இருக்கும். நம்ம ஜஸ்ட்டு அழுத்தம் பண்ணனாக்கா அங்கங்கே குழி குழியாக விழும். அப்போ அந்த அளவுக்கு நீர் உள்ளே இருக்கும். அப்போ அந்த வலி எதனால் ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய தசையோட இறுக்கம், இன்னொன்று வீக்கம், இன்னொன்று அங்கே சேர்ந்துருக்கக்கூடிய நீர் தேக்கம், இது எல்லாமே சேர்ந்து தான் நம்ம வந்து வலின்னு சொல்கிறோம். அப்போ அந்த வலிக்கு என்ன காரணன்றதை நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ அந்த தசை இறுக்கம் இருக்குன்னா அந்த இறுக்கம் தளர்வானால் தான் நமக்கு அந்த வலி கம்மியாகும். இல்லை நீர்னால் இப்போ என்னோடய கையில் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்குள்ளே என்னால் நல்லா கையில் ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா வேல்வ்ஸ் இருக்கும், காலில் வந்துட்டு ஒரு வேல்வு தான் இருக்கும். இப்போ நம்ம பூமிக்கு அகெயின்ஸ்டாக இப்போ நான் நிற்கும் போது என்ன ஆகுனா அந்த ரத்த குழாயோட ரத்தம் ஃபுல்லாகவே கீழேயே இருக்கும், ரத்தம் வந்து மேலே வராது. இதுவே நம்ம கையை வந்துட்டு கீழே போடுறோம், இல்லை நம்ம மேலே வைக்கிறோன்னும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட ரத்தப்போக்கு வந்து நார்மலாக இருக்கும். அது வந்து கை வீக்கமோ வலி, யாருமே வந்து நான் ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணேன், எனக்கு வந்து கை வீங்கி போச்சு டாக்டர், கை வலிக்குதுன்னு சொல்ல மாட்டாங்க. அது வயசானவங்களாக இருக்கட்டும், இல்லை யங்ஸ்டர்ஸாக இருக்கட்டும், இப்போ ஒரு 10 hours இல்லை 6 hours வந்து ரொம்ப நேரம் நம்ம காலை தொங்க போட்டு போகிறோன்னா எல்லாருக்குமே அந்த கால் வீக்கமாக இருக்கட்டும், வலியாக இருக்கட்டும், ஈஸியாக வரும். ஏன்னாக்கா நம்ம முட்டியில் இருக்கக்கூடிய அந்த ரத்த நாளத்தில் பார்த்திங்கன்னா வால்வு வந்து ஒரு வால்வு தான் இருக்கும். அப்போ நம்ம ரொம்ப நேரம் தொங்க போடுறோம் அப்படின்னும் போது நம்ம ரத்த ஓட்டம் வந்து பார்த்திங்கன்னா கீழ் நோக்கி ரொம்ப நேரம் ரத்தம் வந்து ரத்த குழாயில் தேங்கி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ ரொம்ப நேரம் அங்கே தேங்கி இருக்கிறதுனால அந்த இடத்துல நீர் தேக்கம் வரலாம், வீக்கம் இருக்கலாம், இறுக்கம் இருக்கலாம். அப்போ அதனால் நமக்கு வந்துட்டு வலி ஏற்படுது. அப்போ இந்த வலியை வந்து நம்ம இது வந்துட்டு ஜஸ்ட் நான் சொல்கிறது, இப்போ 6 hours travel பண்ணுறோம், ஒரே பொசிஷன் நம்ம காலை வச்சிருக்கோன்னும் போது இந்த உபாதைனா வலி வருது. இதே நம்ம வந்துட்டு இப்போ ஒரு ஐடி பீப்புளாக இருக்கட்டும், இல்லை உட்காந்து வேலை பார்க்குறவங்க நாள்பட்ட நாள் இந்த காலை வந்து தொங்க போட்டே வச்சுருப்போம். அப்போ நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அங்கே என்ன ஆகும், நீர் தேக்கம் வரும், சதையில் இறுக்கம் வரும், வீக்கம் இருக்கும், ஃபஸ்ட்டு வலி வரும், அதுக்கப்புறமா இயலாமை, அதாவது தாங்கி நடக்கிறது இருப்பாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா இது அப்படியே விடும்போது நம்மளோட ஒரு 50 வயசு, 52 வயசு, 60 வயசு நெருங்கும் போது அதை நடக்க முடியாமல் போகுது. இந்த மாதிரியான பிரச்சனைகளை கொண்டு போய் விட்டுரும். அப்போ இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தசைநார்கள் தான். அதாவது எலும்பு தேய்மானன்றது நமக்கு 40 வயசை தாண்டினதுக்கப்புறமா நம்ம எலும்பில் இருக்கக்கூடிய கால்சியம் சத்துக்கள் குறைபாடாகிறதுனால, அதாவது எலும்பினுடைய அடர்த்தி, இப்போ ஒரு மரத்தடின்னு வச்சுக்கோங்க, தடி வந்து நல்லா கெட்டியாக இருக்குது, நல்லா உறுதியாக இருக்குன்னா ஓகே. அந்த தடியை நம்ம சீச்சிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும், அது ரொம்ப மென்மையாயிடும். அதே மாதிரி அதோட திக்னஸும் அதோட தடிமனும் வந்துட்டு கம்மியாயிடும். அதே மாதிரி தான் நமக்கு 40 வயதை தொட்டுட்டோம் அப்படின்னாக்கா அதுக்கப்புறமா நம்மளுடைய எலும்பில் இருக்கக்கூடிய அந்த சுண்ணாம்பு சத்துக்கள் வந்துட்டு கம்மியாக ஆரம்பிச்சுட்டே இருக்கும். அப்போ நம்ம எலும்புகளோட அந்த அடர்த்தி வந்துட்டு கம்மியாயிடும். அப்போ ஆஸ்டியோஃபைட்ஸ் ஃபார்ம் ஆகிறது, ஆஸ்டியோபொரோசிஸ், அதாவது எலும்புகளில் வந்து புரைன்னு சொல்லுவோம், அந்த கால்சியம் சத்து கம்மியாகிறதுனால அங்கங்கே அரிச்சு போயிடும். அதுக்கப்புறமா அந்த ஆஸ்டியோஃபைட் சின்ன சின்ன அந்த சுண்ணாம்பெல்லாம் சேர்ந்து திட்டுக்கெல்லாம் வந்துட்டு ஃபார்ம் ஆகிட்டு இருக்கும். ஏன்னாக்கா அதோட அந்த ஸ்ட்ராங்னஸ், அந்த நம்ம உடலுக்கு பார்த்தீங்கன்னா கால்சியம் எலும்பு தான் வந்துட்டு அந்த ஸ்டிஃப்னஸ், ஸ்டெபிலிட்டியை வந்துட்டு கொடுக்குது. இப்போ அந்த சுண்ணாம்பு சத்து சரிவர இல்லை, அந்த இடத்துல அடர்த்தி கம்மியாயிடுச்சுன்னும் போது அது ரொம்ப தின்னாயிடும். அப்போ அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த குருத்தெலும்பு சப்போர்ட் பண்ணி இருக்கு இல்லையா, அந்த குருத்தெலும்புமே தேய்மானமாகும். அப்போ அந்த ஸ்பேஸ் வந்துட்டு கம்மியாகும். அப்போ டைரெக்டாக அந்த முட்டுக்கள் வந்துட்டு உராயும் போது நமக்கு ஒரு தாங்க இயலாத வலி இருக்கும், இன்டாலரபிள் பெயினாக இருக்கும். அப்போ இந்த பெயின்லேருந்து என்ன சொல்யூஷன்? ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நீர் தேக்கம் அதிகமாக இருக்கும். அப்போ அந்த நீர் தேக்கத்தினால இப்போ என்னோடய கையில் வந்துட்டு எதுவும் இல்லை, இப்போ நான் இது ஃபுல்லாக எனக்கு இங்கே நீர் தேக்கம் ஒரு தண்ணி இதுக்குள்ளே அதிகமாக இருக்குன்னா இதுக்குள்ளே இப்போ வாட்டர் இருக்குனாக்கா என்னால் தூக்கவே முடியாது. அப்போ காலில் அந்தளவுக்கு நீர் தேக்கம் இருக்கும்போது நம்மளால் காலை லிஃப்ட் அந்த மொதல் அடி எடுத்து வைக்கும் போதே அவங்களுக்கு வலி இருக்கும். ஒரு சில பேர்லாம் சொல்லுவாங்க, டாக்டர் என்னால் காலை எழுந்தோடனே காலை தூக்கி வைக்கவே முடியல. அப்போ ஏன்னாக்கா அந்தளவுக்கு நீர் தேக்கம் இருக்கிறதுனால அந்த வெயிட்னால அவங்க தூக்கும் போதே வலி இருக்கும். ஸோ இதான் ரீசன். அப்போ இதுக்கு எப்படி இந்த வலியை கம்மி பண்ணுறது? வலி எதனால் வருதுன்னு சொன்னேன், ஸ்டிஃப்னஸ்னால வருது. அதே மாதிரி ஸ்வெல்லிங்னால இருக்குது, உங்களுக்கு நீர் தேக்கம் அடைஞ்சதுனால அந்த வலி இருக்குது. அப்போ வலிக்கு மெயின் காரணமே தசை நார்கள். அப்போ அந்த தசை நார்கள்லேயே பார்த்தீங்கன்னா டைப்ஸ் இருக்கும். லிகமெண்ட் சொல்லுவாங்க, டெண்டான்னு சொல்லுவாங்க, ஃபேஷியான்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் என்ன? இப்போ ஒரு சதை பகுதியை எடுத்து மசில்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மசில்ஸ்லேயே வந்து கடினமான சவ்வை தான் டெண்டான்னு சொல்லுவோம். ஒரு மிருதுவான சவ்வை தான் லிகமெண்ட்டுன்னு சொல்லுவோம். அதை விட ரொம்ப லேசான ஒரு சவ்வை தான் ஃபேஷியான்னு சொல்லுவோம். அப்போ சதை பகுதியிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெண்டான் அந்த கடினமான ஒரு சவ்வு இருக்கும், அதுக்கப்புறமா மென்மையான சவ்வு இருக்கும், அதுக்கப்புறம் இலகுவான சவ்வு இருக்கும். இவங்க எல்லாருமே சேர்ந்து தான் இந்த மூட்டுக்களை வந்துட்டு பிடிச்சு வைக்கிறது. இப்போ நம்ம வேகமாக நடக்கிறோன்னு வச்சுக்கோங்க, வேகமாக இல்லை பொறுமையாகவே நடந்து போகிறோம், வேகமாக நடந்து போகிறோம், திடீர்னு நம்ம வந்துட்டு ஒரு ஸ்டாப் ஆகி நிற்கிறோன்னும் போது நம்மளை அந்த நிப்பாட்டுற ஒரு பிரேக் ஒயர் தான் பார்த்தீங்கன்னா இந்த லிகமெண்ட்ஸ். அப்போ இந்த லிகமெண்ட்ஸ் எப்படி இருக்கணும்னாக்கா நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும். இந்த தசை நார்கள் வந்துட்டு ஹெல்த்தியாக இருக்கணும்.